எதுக்கு ஒரு அளவில்லடா பாவிடே உனக்கு.
ஆ மேடை மேலேயே பீசிட்டாடா நேற்று.
எஜமா எஜமா,
சி ஓடுற மாதிரி அப்படியே மேடை விட்டு இறங்கி பின்னால் கொட்டை பின்னால் தண்ணி எடுத்தாங்க தண்ணி எடுத்தாங்கன்னு.
அதனால தான் பஸ்ஸில் நின்றுன்னே போனாரா?
இப்போ வேற என்ன பின்ன
ஐயா, உங்களை பற்றி பெருமையாக பேசி மணிமுடி சூட்ட போகிறேன்.
கொட்டாயே நாரி போச்சு.
இதுதான் சொல்லிட்டேன் உனக்கு பெருமை உன்னை நான் என்ன பெருமையா வாயுது எனக்கு?
இல்லை இல்லை, அவர் சொல்றது ஐயா, அவர் சொல்றது பெரிய பெருமை.
ஆ சொல்ற பெருமை என் வீட்டுக்கு யாருமே ஒண்ணுதான்டா. போடா சொல்ற போடா.
ஹலோ,
ஆ
ஆளுக்கு ஒரு கிலோ
என்ன போட்டு வச்சுக்கிறாங்க?
வெள்ளிக்கிழங்கு வாங்கிக்கிறேன், ஆளுக்கு ஒரு கிலோ வெயிட் விட்டு போங்கன்ற.
ஓனர் கையில் இருந்து வாங்கி வந்து கொடுத்தாரான்னா
ஆமாம் ஆமாம் ஆமாம். இப்பொழுது நான் சொல்ல போவது என்னன்னாக்கா என்னன்னாக்கா
என்னவென்றால் என்னவென்றால்
என்னவென்றால் என்னவென்றால் இதோ ஒன்று உக்காந்துங்குது.
என்ன இது?
எது எல்லைக்கல் மேலே நாய் உக்காந்துங்குதா?
ஐயோ எஜமாங்க,
ம்
இவர் யார்? இவர் ஒரு புறம்போக்கு, இவர் ஒரு பொம்பளை பொறுக்கி, இவன் ஒன்னா நம்பர் திருட்டு பையன், இவன் சுத்தமான தெவடியா பையன்.
புறம்பு
அப்படி என்று நான் சொல்ல மாட்டேன். இவர் முதல் முறையாக ஆட்சிக்கு வந்தால்
கண்ணை திறந்து பேசுறா.
வந்த முதல் நாளே கக்கூசுரூமை திறந்து வைப்பார். ஏன்னா ஜனங்க
சுத்தம் சுகாதாரமா இருக்க வேண்டும் என்றால் அதுதான் வந்து வைக்கணும்.
ம் மொ மொத மொத கக்கூஸ் ரூம் தானே திறப்பான்.
தண்ணீர், ஆமா ஆமா, ஏனென்றால் இங்கே தண்ணிக்கு பஞ்சமாக இருக்கிறது. ஆகையால் வாட்டர் can தூக்கி மூளைக்கு மூளைக்கு ஓடுறாங்க. பாத்ரூம் வச்சு அங்கே தண்ணியில் செட்டப் பண்ணிட்டு விட்டுறாரு. பாத்ரூமை திறந்த உடனே அவருடைய உருவப்படத்தை அந்த பாத்ரூமில் உட்காரும் போது நேராக மாட்டிடுவார். ஏன்னா அவரை பார்த்த உடனே ஃப்ரீயாக வரும்.
ஃப்ரீயாக ஃப்ரீயாக வந்த உடனே வாரி வாரி அடிப்பாங்களா போட்டோவில்?
அந்த அளவுக்கு பயம் என்னை பார்த்த உடனே.
ஆமாம் ஆமாம் ஆமாம், ஆ அந்த பயத்தினால ஃப்ரீயாக வந்துடும்.
அது
கத்தி பேசாத, ரொம்ப கத்தாத, பிடிங்கி போகுது.
இவர் ஆட்சிக்கு வந்த உடனே முதல் முறையாக ஒயின் ஷாப் கடையை தூக்கிடுவார்.
வந்த உடனே
ஏன்னு கேளு, பன்னெண்டு மணிக்கு தயாராங்க கடையை.
ம்
ஆறு மணிக்கெல்லாம் ஜனங்கள் லொட்டு போட்டுங்குது.
ம்
நூற்றி ஐம்பது ரூபா சரக்கு இரநூறுபா முந்நூறுபா கூட வாங்கி குடிக்கிறாங்க.
ம்
குடிச்சிட்டு குடல் வந்து சாவறாங்க. அதனால் இவர் வந்த உடனே ஆறு மணிக்கெல்லாம் ஒயின் ஷாப் கடையை திறந்து வைப்பார். அது ஆமாம், அது மட்டுமில்லை, இவர் ஆட்சிக்கு வந்த மறுநாள் பொம்பளைங்கெல்லாம் இப்போ ஃப்ரீ பஸ்.
இப்போ போயிங்கிறது என்ன தான் போயிங்குதுப்பா?
அதாங்க, டிக்கெட் டிக்கெட் இல்லாமல் ஜம்மு டிக்கெட் வாங்கிக்கிறாங்க, துட்டு இல்லாத போகிறாங்க.
இங்கேருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் தான் இருக்கும்.
இலவச மகளிர் பேருந்து
அது வெளி சொல்லாது கம்னு. இங்கேருந்து ஒரு கிலோமீட்டர் தான் இருக்கும் தண்ணி. துணி துவைக்கிறதுக்கு அண்ணன் கூட எடுத்து பஸ்ஸில் ஏறி போவாங்க.
இங்க போய் இறங்கி ஏறி அங்க இறங்கிறாங்களா?
பஸ் பாஸா இல்லையே? கண்டாக்டர் பேசலாம் ஏன்பா அந்த பொம்பளை அணை கொடுத்துக்கின்னு வரத்துக்கு ஒரு கிலோமீட்டர் கூட அணை கொடுத்துக்கின்னு வராங்க ஃப்ரீ பஸ்ஸில் அப்படின்றாங்க.
ஃப்ரீயா பேசுனியே.
அது மட்டும் இல்லை,
முக்காத முக்காத, சரளமா பேசு.
இவர் ஆட்சிக்கு வந்தால்
வந்தேன்.
கவட்டை கட்டி எடுத்துருவார், வீட்டுக்கு வீட்டுக்கு திறந்து வச்சிருவார்.
வீட்டுக்கு வீட்டுக்கா?
ஆமாம், ஏன் அங்கங்கே போய்
ஏன்டா வீட்டுக்காடா?
சொல்றதா இருங்க அப்பா, நீங்க வேற அவங்க எனக்கு
பெருமாள் காத்துக்கு வரணும்? யாரா கம்மி. இவர் ஆட்சிக்கு வந்தால் ஆட்டுக்கும் வரி, மாட்டுக்கும் வரி, கோழிக்கும் வரி, குஞ்சிக்கும் வரி,
குஞ்சுக்கு கூட வரியா?
கோழி குஞ்சுக்கு. ஆகையால் இவர் ஆட்சிக்கு வந்தால் அனைத்து வேலைகளும் செய்து வைப்பார். அடித்து சொல்கிறேன், நான் அடித்து சொல்கிறேன். இப்பொழுது இந்த மலர் மாலையை பொன் மாலையாக அணிவிக்கிறேன். இந்த மணிமணியை இவருக்கு சூட்டப் போகிறேன்.
நல்ல மரியாதைடா டே. ஏந்திரா
அவ கண்ணீர் கடலிலே விழமாட்டா.
ஒரு தவறு செய்தால்
அதை தெரிந்து செய்தால் அவன் தேவன் என்றாலும் விடமாட்டேன். ஒரு தவறு செய்தால் அதை தெரிந்து செய்தால் அவன் தேவன் என்றாலும் விடமாட்டேன். உடல் உழைக்க சொல்வேன், அதை இழக்க சொல்வேன், அவன் உரிமை பொருட்களை பின்பு இயேசு வந்தார், பின்பு காந்தி வந்தார், இந்த மானிட திருந்திட பிறந்தார். இவர் திருந்தவில்லை, மனம் வருந்தவில்லை, அந்த மேலோர் சொன்னதை அந்த மேலோர் சொன்னதை.
ஐயோ
அந்த பாவியா கட்ட படம் எட்டு அடி இடு புடிக்கிறான், நெகுதல் மாதிரி நின்னுக்கிறியா? எங்க அண்ணன் அடிக்கிறாரு, ஒரு அடி அடிக்கிறான் அண்ணன்.
மாய மன்னர் அப்படித்தான்.
நெகு தெரியுதா பாய்ங்க.
ஐயோ ஐயோ ஐயோ, சிரிக்க மாட்டேன் சிரிக்க மாட்டேன்.
டேய், இந்த நாட்டுக்கு மணிமுடி சொல்லிட்டு போறியா?
இல்ல தெரியாம
வாங்க, அதுதானே தெரியாம கேக்குறேன். நான் செய்து
எங்கேருந்தோ வந்து நல்லா அந்த குடும்பத்தை கெடுத்து கூட்டி சேவர் ஆக்கிட்டான் பாரு தேவடியா பையன். சொட்டத்தாலியா வயிற்றா பாரு எப்படிக்குதோ.
தேவடியா பையன் எங்கன்னு வந்து சேர்ந்தான் தெரியல. எல்லாரும் இவன் தேவடியா பையன் சொல்லிங்கிறான். ஒரு நாளைக்கு எத்தனை தேவடியா பையன் சொல்லிக்கிறான். ஆனா எந்த ஊர்லயே உனக்குதுடா, அது ஒன்றா பாரு.
நீ என் மேலே கையே வைக்க முடியாது.
நான் வைக்க மாட்டேன், சத்தியமா சொல்ல நான் வைக்க மாட்டேன்.
ஆ ஆ இன்னும் உன் சொந்தக்காரர் வருவாங்களா?
ஐயா ஐயா ஐயா,
ஆ
டேய் வாங்க. அதாவது நீ செய்தெல்லாம் ஒரு நிமிஷம் நல்லவன் நினைச்சு நினைச்சு பாரு. ஏண்டா எங்க இருந்து வந்தோண்டா?
இத்தாலி நாட்டிலே கலப்பு தம்பதியர் மகனாக பிறந்தவன் நான்.
இத்தாலி நாட்டுல. ஆமா, கலப்பு தம்மெதற்கு மகனா பிறந்தவன். வாழ வழியிலும் என் நாட்டுக்கு ஓடி வந்தாய்.
உண்மைதான்.
பதவி என் அண்ணன் எப்படியாப்பட்டவர், உன் மீது எவ்வளவு நம்பிக்கை வச்சு வேணா வேணா சொன்ன நானும் என் தங்கச்சியும்.
ஐயோ ஐயோ,
ஆனா தளபதி பதவி உனக்கு தான் கொடுக்கணும்னு முடிவு எடுத்தாரு.
ஆமா ஆமா.
அப்படிப்பட்ட நல்ல மனுஷனை விஷம் கொடுத்து சாவச்சு.
ஐயோ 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 ஐயோ.
அவன் அடிக்கலாமா விட்டுலாமா நீ சொல்லுங்க.
நாட்டு மக்களே, நான் செய்த தவறுக்காக தங்கள் பாதத்திலிருந்து நான் மன்னிப்பு கேட்கின்றேன்.
ஒருத்தர் கூட சொல்லியே மன்னிச்சு. நான் நான் மன்னிச்சுனா இந்த ஊர் உலகம் எங்களை மன்னிக்காது.
அண்ணா டேய் லக்காடி பையா, இடுப்பு பிடிக்கிற மாதிரி என்ன நெகுதாடி மாதிரி
ஏண்டா இருடா, என் அண்ணி தான் புத்தி கெட்டு போய், என் அண்ணன் என் அண்ணி தான் புத்தி கெட்டு போய் சுகத்துக்காக ஆசைப்பட்டு உன்னோட வந்தானே.
நீ இடுப்பு பிடிக்குன்னு சொல்றான், அவன் எங்க பிடிக்குன்னு கேட்க.
வந்தாலே நீ என்ன செய்திருக்கணும்?
வந்தான்னு சொல்றது
வேணாமா, கணவனோடு சேர்ந்து வாழமா, குடும்பம் கெட்டு போடுமா, எனக்கு இந்த பதவியே போதும் சொல்ல வேண்டியதானே.
நல்ல மாதிரி.
டேய் அதிசி அது அது
ஐயோ எப்பா,
ஏய் டேய்
நீ மாதிரி உயிரோட போடாதடா, உயிரோட
ஐயோ ஐயோ ஐயோ
போய் வீடா எங்க அண்ணி கால வீடா பாவி, எங்க அண்ணி கால வீடா
நல்லா முன்னாடி கூட்டிட்டு வாங்க.
பண்ணதெல்லாம் தப்பு தான். எங்க அண்ணி கால வீட வாடா, என்ன பாரு பட்டுவேன் நாட்டுக்கு மன்னிப்பு கேட்டுக்கலாம் பாரு.
ஐயோ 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 ஐயோ.
உருள ஒரு உருளு.
செட்டிக்கான அடிக்காதீங்க, ஓஞ்சி போட்ட பாவம்.
நான் செய்த தவறுக்காக தங்கள் பாதத்திலிருந்து மன்னிப்பு கேட்கின்றேன். பாததரீசனோ அபவிமோச்சனோ.
ஒட்டு அடிக்கிறான் அப்படியே.
சந்தோஷமா வழி அனுப்புறீங்களா? ஏண்டா எங்க அண்ணி கால வீரனா வத்தா கால் வச்சு தடவிக்கிறேன் தடவி தடவிக்கிறேன் தடவிக்கிறேன்.
ஐயோ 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 ஐயோ.
ஏய் குழந்தை,
அந்த நாலு முடி கூட கொட்டி போகும்.
நல்லா ஓட்டுனியா எங்க அண்ணிய?
அம்மா என் அம்மா அதெல்லாம் நீ பாக்குறம்மா, கேட்காதம்மா, கம்னு நம்ம தான்
பாத்தியா உன்னை ஓட்டணுமா அந்த மாதிரி?
என்னையும் ஓட்டணுமா? என்னடா மாமா
போடு போடு போடு. என் தங்கச்சி என் தங்கச்சி பத்தி பேசுறான், கொஞ்சம் சூடு சொன்ன எனக்கு இருக்குது மச்சான்.
என்னையும் ஓட்ட போறானா?
அண்ணன் நீங்க பக்கத்துல இருக்கிறீங்க, நீங்க பாத்துக்கமா, நான் என்ன பேசுறேன்?
வேலை வராதடா குழந்தை, உனக்கு கையில வரணும்னு சொல்லக்கூடாது, கையில வர
அட மாய
சரியான செவிடியா கொடுக்க மாட்டேங்குது இதுக்கா.
மச்சான், அது
போய் வச்சு போச்சு செவிடியா பசங்க காளி வேஷம் இருக்குது.
மச்சான். ஏய், ஐயோ ஐயோ ஐயோ. என்ன அண்ணி யார் தெரியுமா? காலைல வேணும் யார் தெரியுமா? தளபதி யார் தான் உங்க காலில் வீந்துக்கிட்டு.
அப்பா அப்பா என் அப்பனே, ஐயோ என்னை காப்பாத்துறாப்பா.
தளபதியாரே, நீ சொன்னேன் என்பதற்காக ஒரு குடும்பத்தையே கெடுத்தினடா பாவி.
வனிதா வனிதா
நீ எனக்கு கூலியாகிட்டு சந்தோஷமா இருக்கிறியே, நீ சந்தோஷமா இருக்க கூடாது, இந்த நாட்டுல இருக்க கூடாது, நாட்டு விட்டு போய்.
வனிதா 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 வனிதா.
மனம் திருந்துங்க, மனம் திருந்துறீங்க.
போயிட்டானா?
இனிமே குடும்பத்தோட அனைவரும் ஒற்றுமை வாழ வச்சேன். கடைசி நேரத்துல அண்ணி கொலைக்காரன்னு ஒரு பட்டம் வாங்கிட்டல அண்ணி.
கொலகாரின்னு பட்டம் வாங்கிட்டீங்களே
ஏன் அண்ணி? அண்ணி அண்ணி
கொழுந்தனாரே, ஏதோ புத்தி கெட்டு போய் இப்பேற்பட்ட இப்பேற்பட்ட செயலெல்லாம் நான் செய்து விட்டேன். ஒரு பெண்ணாக பிறந்தால் இப்படித்தான் வாழ வேண்டும் என்ற விதிமுறை இருக்கின்றது. அந்த விதிமுறை மாறி நான் நடந்து விட்டேன். என்ன போன்று பணத்துக்கும் கள்ளக்காதலுக்கு ஆசைப்பட்ட எனக்கு நேர்ந்த நிலைமை தான் ஏற்படும்.
அண்ணி என்ன அண்ணி பேசுறீங்க?
இதை பாருப்பா, நான் எப்படி இருவிழிகளை இழந்து தவித்துக் கொண்டிருக்கிறேனோ, இந்த பாவி இந்த உலகத்தில் இருக்க தகுதியற்றவப்பா.
ஐயோ அப்படி பேசாதீங்க
அண்ணி.
நான் போய்
அண்ணி. அண்ணி அண்ணி தவறு செய்த இருவருமே தண்டனை அனுபவித்தார்கள்.
அவர்களே தேடிக்கொண்டார்கள்.
அண்ணா, நம்முடைய அண்ணனா நம்முடைய அண்ணனும் இருந்துட்டாரு, நம்முடைய அண்ணியும் இருந்துட்டாங்க.
ம்
மன்னன் இல்லாத நாடு பிணம் சுடு சுடுகாட்டுக்கு சமன்னா. ஆகையால் நம்முடைய நாட்டை இனிமேல் நீதான் மணிமுடி ஏற்று அரசாட்சி செய்ய வேண்டும்.
அப்படியே ஆகட்டுமா?
வைரக்கோட்டை நாட்டை ஆண்டு வரக்கூடிய பிரபாகரன், வைரக்கோட்டை நாட்டு மன்னர் பிரபாகரன், வைரக்கோட்டை நாட்டு மன்னர் பிரபாகரன்.
ஆமாண்ணா. அம்மா, இந்நாட்டுக்கு மன்னன் நானு. கிட்ட அடி பெரியா சிதாம மகாராணி.
மகாராணின்னு சொல்றீங்க, இன்னும் திருமணம் ஆகலையா? தானே எனக்கு மனசு குறையா இருக்குது.
அதானே அது அவ்வளவு பெரிய தொகுதி.
என்னடா என்னது மொய் போடுறா? இதுலயா மாமாவா?
உதட்டோட உதறி வச்சு ஒரு மொத்தம் கூட பார்க்கலாம்.
என்ன மனதார வாழ்த்துங்க சித்தி.
தங்கச்சி அம்மா
வாழ்த்துமா.
ஏன் ஆயிரா?
அம்மா தங்கச்சி
உனக்கு நீ அழுவாதம்மா.
எதுக்கு ஆயிரா?
உனக்கு உனக்கு தான் கல்யாணம் உனக்கு தான் கல்யாணம் பண்ணிக்கல என்ன?
நீ கல்யாணம் பண்ணி கீஞ்சு போச்சு போ.
அம்மா இதை பாரும்மா.
சரி, இந்நாட்டுக்கு மாமன்னன் மகாராணி, நம்முடைய நாட்டுக்கு ஒரு அமைச்சர் தேவை இல்லையா? அதனால் அமைச்சர் எழிலரசன், அமைச்சர் எழிலரசன், அமைச்சர் எழிலரசன்.
வாழ்க வாழ்க வாழ்க.
இவளை தான் கல்யாணம் பண்ணிக்கிறேன். இவனையும் நம்ம நாட்டுல வைக்கிறியா?
இருக்கட்டும்மா.
அம்மா
இருக்கட்டும்மா, எல்லாம் ஒற்றுமையா இருக்கலாமா இனிமே?
சரி, இந்த ஒற்றுமையான நேரத்துல ஏமா
குடிசோத்தான்.
எங்க போன தெரியுமா?
அப்படி பேசுறீங்க? நம்முடைய கங்கா சூரமணி கிராமத்திலே சக்தி வாய்ந்த மாரியம்மன் ஆலயத்துக்கு கேள்விப்பட்டோம்.
ஐயருமா வரல வருமா?
இந்த அதிகால போய்
அப்படி
என்ன பார்த்து அப்படி
இந்த அதிகால பகுதியில போய் அந்த அதாவது மாரியம்மனை தரிசனம் செய்துவிட்டு
பிறகு அரண்மனை போலாமா?